ஆசைப்படுபவன் அடிமை ஆகிறான். போதனை: ஆசையை அடக்கினால் மனம் நிம்மதியாகும். புத்தர் சொல்கிறார், நீ ஆசையை கட்டுப்படுத்தவில்லை என்றால் அது உன்னை கட்டுப்படுத்தும் மகனே என்று. ஆசை கையில் கட்டுப்பாடு இல்லாத பாம்பு போலது. உண்மையான சுதந்திரம் என்பது ஆசையின் அடிமையாகாமல் இருப்பதில்தான் உள்ளது. ஆசை நிரந்தரமல்ல. மனநிறைவு என்பதை செல்வத்தால் அல்ல, அறிவால்தான் சுதந்திரமாக பெற முடியும் என்று. விளக்கம்: மனநிறைவு இல்லாமல் ஆசையை விரும்பும் ஒவ்வொரு நாளும் நாம் சுதந்திரம் இழந்து வருகிறோம். ஆசை என்பது தீயல்ல. ஆனால் அதை கட்டுப்படுத்த தெரியாவிட்டால் அது நம்மை அடிமையாக்கும். அறிவால் வழிநடத்தும்போதுதான் மனதிற்கும் வாழ்க்கைக்கும் நிம்மதி கிடைக்கும். பாடம்: ஆசைக்கு அல்ல, அறிவுக்கு அடிமையாவோம். மனநிறைவு கொண்ட வாழ்க்கைதான் உண்மையான சுதந்திரம். மனநிறைவு அது வெற்றிக்கே. நாம் ஆசைக்கு அல்ல, அறிவுக்கு அடிமையாவோம். அதுதான் வாழ்க்கையின் நிம்மதி. வாழ்க்கை ஆசைகளால் நிரம்பியிருந்தாலும் அறிவால் நாம் சுதந்திரம் அடையலாம். இதை ஒரு நிமிடத்தில் உணருங்கள். ஒரு வாழ்நாளில் வாழுங்கள்.